எதோ VJ Parvathy eliminate என்ன ப்ரோ டைட்டில் வினரை போய் எலிமினேட்னு சொல்கிறேன், என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க இருக்கே, விஷயம் இருக்கே. ஸோ ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் தான் BBTrackermani Bigg Boss 9 Tamil. Bigg Boss 9 தமிழில் என்ன ப்ரோ VJ Parvathy இந்த வாரம் எலிமினேட் ஆக போகிறாங்களா ப்ரோ? அவங்க தானே ப்ரோ இந்த ஷோவையே தூக்கி நிறுத்தினது. நேற்று லைவ்ல கூட அவங்க தான் டைட்டில் வினர் ஆகணும்னு சொன்னீங்களே ப்ரோ, என்ன ப்ரோ தம்ப்நெயிலில் எலிமினேட்டட்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கே விஷயம் இருக்கே. ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்கில் யார் ஃபர்ஸ்ட் இருக்கா, யார் லாஸ்ட்டில் இருக்கா, என்ன நடக்க போகுது வீக்கெண்டுன்றதை பற்றி மொத்தமாக பார்த்துருமா. ஸோ வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் அந்த ஐ பட்டனையும் லைக் பண்ணி கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா எனக்கு பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். லைக் பண்ணிட்டீங்கன்னா வீடியோ ஒரு 10 பேருக்கு சஜஸ்ட் ஆகும். நீங்கள் லைக் பண்ணியிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகலாமா? வீடியோக்குள்ளே போகலாம் ப்ரோ. காலையில் நிலவரப்படி யார் ஃபர்ஸ்ட்டில் இருக்கா யார் லாஸ்ட்டில் இருக்கா சொல்லு ப்ரோ. 2 நாளாக வீடியோ போடாமல் ஏமாற்றிட்டேன், ஏதோ காரணம் சொல்லி தப்பிச்சிட்டேன். இவன் வந்தாச்சு இல்லை ப்ரோ, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க ப்ரோ. ஸோ வந்தாச்சு, எடுத்துகிட்டு வந்துட்டேன் அஃபிஷியல் ஓட்டிங்க. ஸோ உங்களுக்காக தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா, ப்ரோ நேற்று ஒரு பொண்ணு இருக்காங்கன்னு சொல்லி இன்ட்டு கொடுத்தியா ப்ரோ லைவ்ல, இப்போ ஏதாவது மாற்றம் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கே, மாற்றம் இருக்கே. யார் ஃபஸ்ட்டு பிளேஸில் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கானா வினோத் ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருக்காரு. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க கானா வினோத் ஃபேன் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அவர் என்ன பண்ணாலும் ஃபயர் விடுறாங்க, எது பண்ணாலுமே நாங்கள் ஃபயர் விடுவோம் ப்ரோ, கானா வினோத் தான் எல்லாமே அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கானா வினோத் ஃபேன்ஸ் தாறுமாறான சப்போர்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் கானா வினோத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க மக்களே. கண்டிப்பாக ஃபேமிலி ஆடியன்ஸ் சப்போர்ட்ன்றது கானா வினோத்துக்கு இருக்குது. முக்கியமாக ஒரு டிஆர் கெட்டப்பில் இந்த டாஸ்கில் அருமையாக பண்ணிட்டாரு, பின்னிட்டார், பின்னி பெடல் எடுத்துட்டாருன்னு சொல்ல தோணுது. நிறைய விஷயங்கள் இருக்குது, அவர் மாற்றிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த விஷயத்தெல்லாம் அவர் மாற்றிக்கிட்டாருன்னா இன்னும் ஒரு பெட்டர் கண்டஸ்டண்ட்டாக அவர் இருப்பார். அந்த கப்பை அடிக்கிறத யாருனாலையும் தடுக்க முடியாது. ஸோ கண்டிப்பாக ஒரு டஃப் கண்டிப்பாக கொடுப்பாரு. ஸோ செகண்ட் பிளேஸில் யார் இருக்கான்றது பார்த்துருமா. ஃபர்ஸ்ட் பிளேஸில் கானா வினோத் மக்களே. கானா வினோத் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா மறக்காம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு தெரியும் கானா வினோத் ஃபேன்ஸ் எத்தனை பேர் இருக்கீங்கன்னு சொல்லி. ஸோ செகண்ட் பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம VJ Parvathy. Bro என்ன ப்ரோ செகண்ட் பிளேஸில் இருக்காங்கன்னு சொல்கிற, தமிழ்ல எலிமினேட்னு போட்டிருக்கியா ப்ரோ, என்ன ப்ரோ கதை அப்படின்னு கேட்டிங்கன்னா, இருக்கே விஷயம் இருக்கு. என்ன மேட்ருனா, அக்காவுக்கு ஓட்டுக்கள் சும்மா குவியுது பார்த்துக்கோங்க. அஃபீஷியல் ஓட்டிங்கில் தாறுமாறான ஓட்டுக்கள் நம்ம அக்காவுக்கு வந்துட்டு இருக்கு. நேற்று நைட்டு அக்கா வந்து ஃபர்ஸ்ட் பிளேஸில் இருந்தாங்க. இப்போ இன்னைக்கு காலையில் நிலவரப்படி கானா வினோத் ஃபர்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காரு, அக்கா செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. ஸோ வேற மாதிரி ஓட்டுக்களை VJ Parvathy fans போட்டுட்டு இருக்காங்க. ஓட்டுக்கள் வித்தியாசம் டிஃபரன்ஸ் கேட்டிங்கன்னா 1000 ஓட்டுக்கள் கூட கிடையாது மக்களே. 1000 ஓட்டுக்களை விட கம்மியான ஓட்டுக்கள் தான் கானா வினோத்துக்கு நம்ம பார்வதி அக்காவுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ வேற மாதிரி ஓட்டு சம்பவம் பண்ணிட்டு இருக்காங்க. அஃபீஷியல் ஓட்டிங் இந்த வாரம் தான் சும்மா தெரிக்குதுன்னு சொல்லலாம், அந்த மாதிரி போயிட்டு இருக்கு. அப்புறம் ஏன் ப்ரோ எலிமினேட்டட்னு போட்டிருக்க, கதையை சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா இருக்குங்க. என்ன மேட்ருனா, நம்ம பிக்பாஸ் அவர்கள் ஒரு பயங்கரமான அப்செட்ல இருக்காரு. நம்ம VJ Parvathy அவர்கள் நிறைய விஷயத்த ரூல்ஸ் மீறுறாங்க, மைக்கை மறைச்சிட்டு நிறைய விஷயங்கள் 18+ பேசுறாங்க அப்படின்ற மாதிரிலாம் உள்ள இருந்து தகவல் வருது. என்ன ப்ரோ சொல்ற உண்மையா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, நம்ம கமு மாமா இருக்கார் இல்லையா, நம்ம கமு மாமாவோட சேர்ந்து நம்ம அக்கா வந்துட்டு நிறைய விஷயங்கள் தவறான விஷயங்கள் நிறைய பேசுறாங்கன்ற மாதிரி
உள்ள இருந்து தகவல் வருது. நம்ம பிக்பாஸ் அவர்கள் கூட நேற்று திட்டியிருப்பார் பயங்கரமா, எத்தனை வாட்டி சொல்றது மைக்கை மறைச்சு பேசாதீங்கன்னு சொல்லி, எனக்கு தெரியாதா, நான் பார்த்துட்டு இல்லையா, நான் சோறு தண்ணி எல்லாத்தையும் விட்டு தானே உங்களை பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கரமா கத்தி விட்டாரு. பிக்பாஸ் வரலாற்றிலேயே பிக்பாஸ் வந்து இந்த மாதிரி கத்தி நான் பார்த்ததில்ல மக்களே. இவங்களை வச்சு ஒன்றுத்துக்கும் லாய்க்கு இல்லை, ஊறுகாய் போட கூட லாய்க்கு இல்லைன்றது மாதிரி தான் சொல்ல தோணுது. இந்த சீசன் கண்டஸ்டன்ட் 60 நாள் ஆச்சு, இன்னமும் ஒரு கண்டஸ்டன்ட் டைட்டிலுக்கு தகுதிப்பா அப்படின்னு சொல்ல முடியல. இப்போ கூட பார்வதி எதுக்கு டைட்டிலுக்கு தகுதினா, முத நாள்ல இருந்து ஏதோ ஒரு விதத்துல கண்டென்ட் கொடுத்துருக்காங்க, குப்பை கண்டென்ட்டாச்சும் கொடுத்துருக்காங்க, நெகட்டிவ் கண்டென்ட்டா இருந்தாலுமே அது கண்டென்ட் கொடுத்துருக்காங்கப்பா. எவனும் ஒன்றும் பண்ணாத அவனுக்கு டைட்டில் கொடுக்கறதுக்கு நம்ம பார்வதி அக்கா ஃபர்ஸ்ட்லேருந்து ஏதோ பண்ணியிருக்காங்களேன்றது தான் நாம சொல்றோம் தவிர, இந்த சீசன்ல இன்ன வரைக்கும் அந்த கப்புக்கு தகுதி டிசர்வ்டுன்னு சொல்லி யாருமே இல்லைன்றது தான் உண்மை. பட் ஆனால் பார்வதி அவர்களுக்கு ஓட்டுகள் தாறுமாறாக வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன ப்ரோ எலிமினேட் பண்றதுக்கு சான்ஸ் இருக்கா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, உள்ள ஒரு சின்ன பேச்சுவார்த்தை கிளம்பியிருக்கு. ஏன்னா பிக் பாஸும் ரொம்ப அப்செட்ல இருக்காரு, டீமுமே ரொம்ப அப்செட்ல இருக்காங்க. என்ன இவங்க ரூல்ஸ் மீறிக்கிட்டே இருக்காங்க, சொன்னா கேட்க மாட்டாங்க. பிக்பாஸ் வந்து சொல்லி பார்த்துட்டாரு, எத்தனையோ வாட்டி சொல்லி பார்த்துட்டாராம், திருப்பி திருப்பி அதை பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கம்மு மாமாவும் சரி, விஜே பார்வதி அவர்களும் சரி, அந்த விஷயம் அவங்க பண்றது ஒரு ஹெல்த்தியா ரொம்ப அழகா பண்ணாங்கன்னு ஓகே, ரொம்ப கன்றாவியா போயிட்டு இருக்கு, ரொம்ப ரொம்ப கன்றாவியா போயிட்டு இருக்கு. நான் எல்லா வீடியோலையும் சொன்னேன், பார்வதி அவர்கள் அதை குறைச்சாங்கன்னா தான் அவங்களுக்கு நல்லது, இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய டவுன்ஃபாலா இருக்கும்னு சொன்னேன். அது ஏற்ற மாதிரி இது போயிட்டு கண்டிப்பாக ஒரு மோசமான ஒரு வினையில போய் முடிய போகுது. ஸோ பார்வதி ஃபேன்ஸ் பயப்பட வேண்டாம், கண்டிப்பாக ஒரு பேச்சுவார்த்தை தான் தொடங்கியிருக்கு தவிர மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஓட்டிங்லாம் அவங்க எடுக்கவே முடியாதுங்க. ஓட்டிங்ல அக்கா செகண்ட் பிளேஸ்ல இருக்காங்க. நேற்று நைட் வரைக்கும் ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. ஸோ இப்போ செகண்ட் பிளேஸ்க்கு வந்திருக்காங்க. கானா வினோத் ஃபர்ஸ்ட் பிளேஸ் வந்துட்டார். ஓகேங்களா? கானா வினோத் ஃபேன்ஸ் அடிச்சு நவுத்துறீங்க போங்க. பாரு ஃபேன்ஸ் நீங்கள் அடிச்சு நவுத்துறீங்கன்னா மேலே கொண்டு வந்துடலாம். ஏன்னா ஒரு 900-800 ஓட்ஸ் தான் இருக்குன்ற மாதிரி கேள்விப்பட்டேன். ரெண்டு பேருக்கு டிஃப்ரென்ஸு. அந்த மாதிரி ஒரு காம்படிஷனாங்க எந்த சீசன்லையும். அதாங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு எல்லா சீசன்லையும் வந்துட்டு ஒரு ஒன் சைடாக ஒரு ஆளுங்க தெரியும். இப்போ முத்துக்குமரன்னா முத்துக்குமரனுக்கு பயங்கரமான ஓட்டுகள் இருக்கும்பா, ஆரி அர்ஜுனா பயங்கரமான ஓட்டுகள் இருக்கும்பா அப்படின்னு மாதிரி சொல்ல தோணுது. இந்த சீசன்ல யாருமே அப்படி இல்லாததுனால மக்கள் ஓட்டை அப்படியே பிரித்து தெளிக்கிறாங்க. ஸோ அதனால வந்துட்டு பயங்கரமான காம்படிஷன் இருக்கு. ஸோ தேர்ட் பிளேஸ் யாருன்றதை பார்த்துருமா? தேர்ட் பிளேஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கம்பேக் திவ்யா அவர்கள் தான். ஸோ வேற மாதிரி ஒரு கம்பேக்கை கொடுத்துருக்காங்க இந்த வாரம் நம்ம திவ்யா. நம்ம விஜிஎஸ் சொன்னார் இல்லையா, நான் வேற மாதிரி திவ்யாவை எதிர்பார்க்குறேன் அடுத்த வாரம் அப்படின்ற மாதிரி வேற மாதிரி திவ்யா தான் வந்துட்டாங்க. ஸோ கமருதீனை வச்சு செஞ்சு விட்டாங்க பார்த்துக்கோங்க இந்த வாரம் டாஸ்கில். நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அதுவும் நீ யாரா என்ன கேள்வி கேட்கறதுக்கு, வெளியே போடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. நீ வெளியே போடா அப்படின்ற மாதிரி வேற மாதிரி ஒரு சம்சம் செஞ்சுட்டாங்க. நம்ம திவ்யா ஃபேன்ஸும் அப்பா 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 எவ்வளோ ஓட்டுகளை தெரிவிக்கிறாங்க. ஸோ தேர்ட் பிளேஸ்ல இருக்காங்க. திவ்யாவுக்கும் நம்ம பார்வதி அவர்களுக்கும் எவ்வளோ ஓட்டு டிஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 4000 ஓட்டுகள் டிஃபரன்ஸ் இருக்கு. எப்படி 4000 ஓட்டுகள் டிஃபரன்ஸ் இருக்கு. ஸோ நம்ம பார்வதி அவர்களுக்கும் நம்ம திவ்யா அவர்களுக்கும். ஸோ ஃபோர்த்து பிளேஸ்ல யார் இருக்கான்னா இதுதான் மக்களே, எனக்கு ரொம்ப ஆச்சரியம்ப்பா, எனக்கு ஆச்சரியம். யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரேப்பர் ரவுடி பயலுகடா, கண்டுபிடிச்சிருப்பீங்க நீங்க எல்லாருமே. ஸோ நம்ம பிரஜன் அவர்கள் தான் நாலாவது இடத்துல இருக்காரு. அஃபீஷியல் ஓட்டிங்ல தாறுமாறா ஓட்டு வந்துட்டு இருக்கு மக்களே. எப்படி தாறுமாறா வந்துட்டு இருக்கு. அதுவும் இந்த வாரம் தலைவன் பின்னிட்டான்.
பின்னிட்டான் தான் சொல்ல தோணுது. அந்த நெக்லஸ் திருடினதாகட்டும், நிறைய விஷயங்கள் வந்துட்டு வேற மாதிரி பண்ணிட்டாரு நம்ம பிரஜன் அவர்கள். ஸோ அவருக்கான ஓட்டுகள் குவியுது. அதுவும் முக்கியமாக ஃபேமிலி ஆடியன்ஸ் சைட்லேருந்து பயங்கரமான சப்போர்ட் நம்ம பிரஜனுக்கு கிடச்சிட்டு இருக்குன்றது தான் எனக்கு சொல்ல தோணுது. அந்த மாதிரி ஓட்டுகளை கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய பேர் எனக்கு மெசேஜ் அனுப்புறாங்க, ப்ரோ பிரஜன் கேம் பிளே எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ, சூப்பராக ஆடுறார் ப்ரோ அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ ஃபோர்த்து பிளேஸில் நம்ம பிரஜன் அவர்கள் வந்துட்டார். ஃபிஃப்த்தில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம கமு மாமா. என்ன ப்ரோ சொல்கிற, கமு மாமா வந்துட்டு தேர்ட் பிளேஸில் இருந்தார் ப்ரோ ஸ்டார்டிங்கில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க இருந்தார். அவரோட பிஹேவியர் தான் அவரே வந்து தலையில் மண் வாரி போட்டுக்கிறாருன்னு தான் சொல்ல தோணுது. திவ்யாவோட வந்து தேவையில்லாம என்ன பேசுற, தேவையில்லாம எகிர்றாரு. பழைய பன்னீர்செல்வமா நம்ம கம்மு மாமா வந்துட்டார், வந்து தேவையில்லாத வார்த்தைகளை விடுறார். விட்டோடனே மக்களுக்கு நான்ப்பா இவனுக்கு போய் ஓட்டு போடணுமான்னு சொல்லி மக்கள் விட்டாங்க. ஓட்டில் பயங்கரமான ஒரு டவுன்ஃபால், பயங்கரமான ஒரு டிப்பு நம்ம கம்மு மாமாக்கு. ஃபர்தின் ஃபேன்ஸ் இருந்தீங்கன்னா ஓட்டு போடுங்கப்பா. போயிட்டே இருக்காரு, கீழே ஃபோர்த்து பிளேஸ்க்கு போயிட்டாரு. ஸோ ஃபிஃப்த்து பிளேஸில் யார் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம். விக்ரமுக்கும் ஒரு பயங்கரமான டவுன்ஃபால் மக்களே. இந்த மாதிரி ஒரு டவுன்ஃபால் இருக்குன்னு நான் எதிர்பார்க்கல. ஸோ ஃபிஃப்த்து பிளேஸில் நம்ம கமருதீன், சிக்ஸ்த்து பிளேஸில் நம்ம விக்ரம். ஓகேங்களா? என்ன ப்ரோ சிக்ஸ்த்து பிளேஸில் விக்ரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க சிக்ஸ்த்து பிளேஸ்க்கு போயிட்டார் விக்ரம். செவன்த் பிளேஸில் நம்ம சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க. சாண்ட்ரா அவர்களுக்கும் நம்ம விக்ரம் அவர்களுக்கும் 10,000 ஓட்டுகள் டிஃபரன்ஸுங்க. அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. யார் ஓட்டுகளை ஃபுல்லாக சாப்பிட்டாங்கன்னா கானா வினோத், விஜே பார்வதி, திவ்யா கணேஷ் 3 பேர் ஃபுல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. பிரஜன் அவர்களும் பயங்கரமாக ஓட்டுகள் எடுத்துட்டாரு, கமருதீனும் பயங்கரமாக எடுத்துட்டாரு. ஓகேங்களா? ஸோ இவங்க எல்லாருமே பயங்கரமாக ஓட்டுகளை எடுத்திருக்காங்க. விக்ரம் அவர்கள் கொஞ்சம் ஓகேவா எடுத்திருக்காரு. ஸோ அடுத்து செவன்த் பிளேஸில் நம்ம சாண்ட்ரா அவர்கள் இருக்காங்க. சாண்ட்ரா அவர்களுக்கு ஓகேவா ஓட்டுகள் வந்திருக்கு. அடுத்து எஃப்ஜே அவர்கள் எயித்து பிளேஸில் நம்ம எஃப்ஜே அவர்கள் இருக்காரு. எஃப்ஜே அவர்களுக்கு ஓட்டுக்கள் அப்படியே பொறுமையாக புஷ் ஆகுது. ஏன்னா இந்த டாஸ்கில் வேற மாதிரி ஒரு மாஸ்டர் பிளான் ஐடியா கொடுத்துருக்காரு மக்களே. செம்மையான மாஸ்டர் பிளான் ஐடியா கொடுத்துருப்பாரு. அந்த இது எப்படி எடுக்கிறது அப்படின்ற மாதிரி கொடுத்துருப்பாரு. நீங்கள் எல்லாருமே பார்த்துருப்பீங்க. எஃப்ஜே அவர்களும் பர்ஃபெக்டாக ஒரு கேம் பிளே ஆடிட்டு இருக்காரு. அதுவும் அவங்க யூஸ் பண்ணுற ஆப்போனண்ட்டை பாருங்க, நம்ம பார்வாக்காவை சூஸ் பண்ணி வேற மாதிரி சம்பவம் பண்ணிட்டு இருக்காரு நம்ம எஃப்ஜே. ஸோ சிறப்பாக பண்ணுறாரு ப்ரோ. எஃப்ஜே எவிக்ட் ஆக வாய்ப்பு இருக்கான்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு மெசேஜ் பண்ணி கேட்டிருந்தீங்க. எனக்கு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக எஃப்ஜே இந்த வாரம் எவிக்ட் ஆக மாட்டார் ப்ரோ. என்ன ப்ரோ சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க எஃப்ஜே எவிக்ட் ஆக மாட்டார், நீங்கள் வேணால் பாருங்கள். ஏன்னா அவர் வந்துட்டு ஒரு பயங்கரமான ஒரு கேம் பிளே ஆடிட்டு இருக்காரு. என்னதான் சொன்னாலும் வியானா கூட வேற ஒரு ட்ராக் போனாலும், அரோரா கூட வேற ஒரு ட்ராக் போனாலும், அவர் கேமுன்னு வந்துட்டா பார்வதி எப்படி கமு மாமா கூட போயிட்டு ஒரு மாதிரி பண்ணிட்டு கேமுக்கு வந்துடுறாங்களோ, வேற ஒரு ட்ராக் போயிட்டு மனுஷன் வந்துடுறாப்புல கேமுக்கு. வந்துட்டு அந்த எல்லாரும் டார்கெட் பண்ணி அந்த பண்ணலாம், அந்த கேரக்டர் வந்துட்டு ஒழுங்காக பண்ணல நீங்கள் அப்படின்ற மாதிரி டார்கெட் பண்ணி ஒன்று அடிச்சாங்க. இவர் பார்த்தீங்கன்னா சூஸ் பண்ணுற ஆப்போனண்ட் யாராக இருக்குன்னா நம்ம பார்வதியாக இருக்குது. ஏன்னா அவருக்கு தெரிஞ்சிருக்கு அவங்க தான் பிளேயரு, அவளை நம்ம சூஸ் பண்ணி நம்ம பக்காவாக காலி பண்ணால் கரெக்டாக இருக்குன்ற மாதிரி இவர் வந்துட்டு நம்ம பார்வதியை காலி பண்ணுறாரு. நம்ம பார்வதி வந்து எஃப்ஜே காலி பண்ணுறாங்க. மாற்றி மாற்றி அடிச்சுக்கிறாங்க. ஸோ எஃப்ஜே அவர்களுக்கு ஓட்டுக்கள் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ லாஸ்ட்டு 3 பிளேஸ் ப்ரோ, அப்போது யார் ப்ரோ, டபுள் எவிக்ஷனா சிங்கிள் எவிக்ஷனா சொல்லு ப்ரோ அப்படின்னு கேட்கறது எனக்கு புரியுது. ஸோ கண்டிப்பாக டபுள் எவிக்ஷன் இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதில் யார் போவாங்கன்றதை சொல்லிடுறேன். கடைசி 3 பிளேஸ் யாருன்னு சொல்லிடுறேன். எஃப்ஜே கீழே நம்ம கனி அவர்கள் இருக்காங்க. கனி அவர்களுக்கு எஃப்ஜே விட எப்படின்னா ஒரு 6000லேருந்து 7000 ஓட்டுகள் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க.
வித்தியாசம் இருக்குது. ஸோ கனி அவர்களும் டேஞ்சர் ஜோனில் இருக்காங்க ப்ரோ. அப்போ கனி அக்கா லாஸ்ட் வீக் போக வேண்டியது இந்த வாரம் போயிடுவாங்களா ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் அதிகம் ப்ரோ, வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். இன்னும் 1 டே ஆஃப் ஓட்டிங் இருக்குது. ஸோ அடுத்து சுபிக்ஷா, கனிக்கு கீழே சுபிக்ஷா ப்ரோ. என்ன ப்ரோ சுபிக்ஷா தான் லாஸ்ட்ல இருந்தாங்க, சுபிக்ஷா கீழே யார் ப்ரோ இருக்கா? உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ சுபிக்ஷா, கனி கீழே சுபிக்ஷா, சுபிக்ஷா கீழே நம்ம அமித் அவர்கள். அமித் அவர்களுக்கு அப்படியே டிராஸ்டிக்காக ஓட் ட்ரா பண்ணுறதாயிருக்கு. என்ன ப்ரோ சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க அவர் இந்த வாரம் இருந்தாரா இல்லையான்னு கூட தெரில, அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அமித் அவர்களுக்கு சுத்தமாக ஓட்டுக்கள் டவுன் ஆயிடுச்சுன்றத மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ கனி, சுபிக்ஷா, அமித் இந்த 3 பேர் டேஞ்சர் ஜோன். இதுலேருந்து 2 எவிக்ஷன் கண்டிப்பாக இருக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. அப்படி இருந்தால் நம்ம அமித்தும் சுபிக்ஷா இல்லை கனி, அமித் ஒன்று கன்ஃபார்ம்ன்ற மாதிரி தெரிஞ்சிருச்சு. சுபிக்ஷா ஆர் கனி ஆர் சாண்ட்ரா போகிறதுக்கு கூட வாய்ப்புகள் அதிகம். ஓகேங்களா? ஸோ இதுதான் மேட்ரு, இதுதான் நடக்க போகுது. ஸோ ப்ரோ பார்வதி எலிமினேட் ஆக மாட்டாங்களே ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓட்டு போடுங்க மக்களே. பட் ஓட்டுனால அவங்க ஆக மாட்டாங்க. ஏன்னா ஓட்டில் அவங்க செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. ஃபஸ்ட்டு பிளேஸில் இருந்தாங்க இவ்வளோ நேரம், இப்போது செகண்ட் பிளேஸில் இருக்காங்க. ஓட்டுனால கிடையாது. அவங்க எவிக்ட் பண்ணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சாங்கன்னா அவங்க பேச்சுவார்த்தை அங்கே போயிருக்கு. எதனாலனா அவங்க மைக் நிறையா போடாமல் மைக்கை மறைச்சி வச்சுட்டு நிறைய 18+ டாக்ஸ், நிறைய தேவையில்லாத கண்டென்ட்ஸ் அதெல்லாம் வந்து பேசிகிட்டு இருந்திருக்காங்க. அதனால பிக்பாஸ் ரொம்ப அப்செட்டாக இருக்காரு, டீமில் இருக்கவங்களும் ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க. அந்த விஷயத்தெல்லாம் அவங்க குறைச்சாங்கன்னா தான் அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு ஃபேன்ஸுக்கும் நல்லது. ஓகேங்களா? ஏன்னா நிறைய சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க வெளியே அவங்களுக்கு. பட் அது தெரியாமல் அவங்க ரொம்ப ஒரு வேறு மாதிரி ஒரு ட்ராக்ல போயிட்டுருக்காங்க. அதை அவங்க குறைக்கணும், குறைச்சாதான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா வெளியே அனுப்ப வேண்டியதான், வெளியே அனுப்பிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. ஸோ கண்டிப்பாக பார்வதி கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ நீங்கள் சொல்லுங்கள் எந்த 2 பேர் வீட்டுக்கு போனால் நல்லா இருக்கும்ன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் யாருக்கு ஓட்டு போட்டீங்க? நம்ம கானா வினோத்கா, பார்வதிக்கா, திவ்யாக்கா, பிரஜனுக்கா, கமுமாமாக்கா இல்லை விக்ரம்கான்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் அடுத்த அப்டேட்டோட உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.